கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலக எல்லைக்கு உட்பட்ட மேல் முதலாம்பேடு கிராமத்தில் உள்ள கங்கப்பன் என்பவருக்கு சொந்தமான 1.7 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இதனை சுப்பிரமணி, தயாளன், சாமிநாதன் ஆகியோர் பெயரில் பாக பிரிவினை செய்ய கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற ஜமபந்தியில் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் மேல் நடவடிக்கை இல்லாததால் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் சரவணகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை மற்றும் அந்த நிலத்தை வாங்கும் ரவி என்பவருக்கு நேரடியாக சந்தித்துள்ளனர். அப்போது வட்டாட்சியர் ஒரு பாக பிரிவினைக்கு 20,000 ரூபாய் வீதம் 3 பாக பிரிவினைகளுக்கு 60,000 ரூபாய் கொடுத்தால் உடனடியாக பாக பிரிவினை செய்து தருவதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபர்கள் கையில் இருந்த 40,000 ரூபாயை தலைமை நில அளவையர் விஜய் என்பவரிடம் கொடுத்ததாகவும் மீதி பணம் 20,000 ரூபாயை விஜயின் வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளனர். அதற்கான ஆதாரமும் நில உரிமையாளர்கள் வைத்துள்ளனர். பணம் கொடுத்து 11 மாதங்கள் ஆகியும் பாகப்பிரிவினையும் செய்யாமல் பணம் திருப்பி தரப்படாமல் ஆத்திரமடைந்த நில உரிமையாளர் முதல்வர் தனிப்பிரிவிலும் சென்னை ஆலந்தூரில் உள்ள விஜிலென்ஸ் அலுவலகத்திலும் புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் லஞ்சம் தலைவிரித்தாடுவதாகவும் லஞ்சம் பெற்றுக்கொண்ட விவசாயியை ஏமாற்றும் வட்டாட்சியர் சரவணகுமார் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கவும் அந்த வீடியோவில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஆ பேசுங்க.
ஏ ரவி, மேல்மருமேடு. நான் ஒரு பட்டாதாரிக்கு வந்து பட்டா வாங்கி கொடுக்கறதுக்காக தாசில்தார் போய் அணுகினேன்.
பேர் தாசில்தார் பேர்?
தாசில்தார் வந்து இப்போ இந்த மாதிரி சரவணகுமாரி. ஒரு சப்டிஷனை வந்து 20,000 ரூபாய் கொடுத்தா தான் நான் வந்து கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி 31/7/2024 ஒரு சப்டிஷனுக்கு 20,000 60,000 ரூபாய் அந்த மாதிரி சொன்ன ஆளுக்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
இவர் காந்தின்றவங்ககிட்ட கூட சொன்னாங்க. காந்தி இவர் ஹெச்ஆர் கிட்ட கூட சொன்னாங்க. விஜய் என்ற கூட சொன்னாங்க. நாங்கள் 40,000 ரூபாய் தான் எடுத்து போனோம். மீதி 20,000 ரூபாய் விஜய் கணக்கில் அக்கௌண்ட்லேயே போட்டேன். காசு அக்கௌண்ட்லேயே போட்டேன். அக்கௌண்ட்டில் போட்ட பிறகு விஜய் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு. அப்போ இந்த மாதிரி அந்த துட்டை கொடுத்த பிறகு தான் சப்டிஷன் அக்கௌண்ட்டில் கையெழுத்து போட்டாங்க. சப்டிஷன் அக்கௌண்ட்டில் கையெழுத்து போட்டு அந்த விஜய் இந்த அம்மாவுக்கு காசு கொடுக்காததுனால திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, அந்த சப்டிஷன் அக்கௌண்ட்டில் அடிச்சிட்டாங்க. கையெழுத்து போட்டு இந்த அம்மா கையெழுத்து மட்டும் தான் அடிக்கிறாங்க, மீதி கையெழுத்து எதுவும் அடிக்கல. அது மாதிரி திரும்பி நான் என்ன பண்ணுறேன், திரும்பி போய் எங்களை பட்டா கொடுங்கன்னு போய் கேட்கும்போது நான் கொடுக்குற அந்த எங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்தாரு விஜய். அந்த காப்பி உங்களுக்கு எப்படி கிடைக்குது, உங்களுக்கு யார் கொடுத்தது என்கிட்ட இது பண்ணி எங்களை அந்த காப்பி வந்து கிழிக்கிறாங்க. ஒவ்வொரு பணமும் நான் எடுத்து போய் கொடுக்கும் கொஞ்சம் எனக்கு பட்டா கொடுங்கன்னு போது கிழிச்சு கிழிச்சு விசில் அடிக்கிறாங்க. நான் வந்து இத்த நம்பி இல்லை, நான் வந்து என் சம்பளத்தை தான் நம்பியிருக்கிறேன் என்கிட்ட சொல்லிட்டு அந்த காப்பிகளை கிழிச்சு கிழிச்சு போட்டு அப்புறம் திணி என்ன பண்ணாங்க, திணி ரெண்டாவது அந்த விஜய் கொடுத்த காசு வந்து காந்தி கிட்ட கொடுக்குறான். 40,000 ரூபாய் கொடுத்த பிறகு காந்தி என்ன பண்ணுறாரு,
காந்தி யார்?
தாழ்த்தார் பிய அந்த 40,000 ரூபாயில 20,000 ரூபாய் தான் தாழ்த்தார் கொடுத்துக்கிறாரு காந்தி. 20 ரூபாய் அவர் அப்படி அபேஷன் பண்ணிட்டுக்கிறாரு. இந்த மாதிரி இவ்வளோ வாங்கி கொடுத்தோமா, இவ்வளோ தானே உங்க கொடுத்துக்கிறாங்க நம்மகிட்டன்ட்டு திரும்பி என்ன பண்ணுறாங்க, எங்களை இழுத்தடிக்கிறாங்க. இழுத்தடிச்சு இன்ன வரைக்கும் இதில் ஆலந்தூரில் போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். ஆலந்தூரில் இளைஞர் ரிப்போர்ட் கொடுத்து ஆலந்தூர்லேருந்து எனக்கு இது நம்பரே வந்திருக்கு. இப்போ அல்லா யார் யாருக்கு அல்லா இதுவும் யார் யாருக்கு அந்த பணம் கை மாறிச்சுன்றது காந்தி காசு வாங்குறது எங்கள் ஊர் தலைவர்கிட்ட போட்டோ இருக்குது. அதுக்கடுத்து இந்த அம்மா நான் வீடியோ ஹெச்ஆர் இந்த அம்மா வீடியோ கேட்டாங்களே 20,000 ரூபான்னு வீடியோ வச்சு தலைவர் கொடுக்க மாட்டேன்றார். ஏழுமலைன்றவர் இரு பார்க்கலாம் இரு பார்க்கலாம் நீங்கள் இப்போ ஆர்டிஓ அப்ரூவலுக்காக திணி போய்க்குது பட்டா கூட.